அட இவ்வளோ நாளாக இது தெரியாமல் thodappam யூஸ் பண்ணோமான்னு ஷாக் ஆவீங்க. தொடப்பத்தில் கொஞ்சம் எண்ணெய் மட்டும் ஊற்றுனீங்கன்னா அது என்ன வீடியோவில் பார்க்கலாம். அது கூடவே நம்மளோட டெய்லி செய்யக்கூடிய கஷ்டமான வேலைகளை ரொம்ப ஈஸியாக முடிக்கிறதுக்கும் டென்ஷன் இல்லாமல் வேலை முடிக்கிறதுக்கும் இந்த டிப்ஸ் எல்லாம் ரொம்பவே ஹெல்ப்பாக இருக்கும். Hello friends, welcome back to Nalini Manick Cooking. Video ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதல் டிப்புக்கு நம்ம வீட்டில் இந்த மாதிரி எண்ணெய் பாட்டிலேருந்து இன்னொரு எண்ணெய் பாட்டிலுக்கு எண்ணெய் ஊற்றும் போது எண்ணெய் சிந்தாமல் இருக்கிறதுக்கு புனல் யூஸ் பண்ணுவோம். சில நேரம் நம்ம வீட்டில் புனல் இல்லை அப்படின்னா இந்த மெத்தடில் நீங்கள் எண்ணெயை ஒரு பாட்டிலேருந்து இன்னொரு பாட்டிலுக்கு மாற்றி ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி நம்ம வீட்டில் இருக்கிற ஸ்பூனை இந்த எந்த பாட்டிலில் எண்ணெய் ஊற்ற போகிறீங்களோ அதில் போட்டுட்டு இப்போ நீங்கள் எண்ணெய் ஊற்றி பாருங்கள். இந்த ஸ்பூனோட சப்போர்ட்டில் எண்ணெய் ஊற்றும் போது எண்ணெய் கொஞ்சம் கூட நமக்கு வெளியில் சிந்தாது. இது ஒரு புனல் மாதிரி நமக்கு வேலை செய்யுங்க. இது ஒரு சூப்பரான ஐடியா, தெரிஞ்சு வச்சுக்கோங்க. என்னைக்காவது ஒரு நாள் தேவைப்படலாம். பாருங்கள், கொஞ்சம் கூட வெளியில் சிந்தவே இல்லை. உங்கள் வீட்டில் புனல் இல்லாத நேரத்தில் இந்த மாதிரி நீங்கள் ஒரு ஸ்பூனை யூஸ் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிறதும் ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்பு. ரொம்ப நாளாக ஒரு சிஸ்டர் இந்த கமெண்ட் என்கிட்ட கேட்டுகிட்டே இருக்காங்க. அவங்களுக்கான ஆன்சர் தாங்க இந்த வீடியோ. இப்போ நான் அடுப்பில் நல்லா அகலமான ஒரு பாத்திரம் ஃபுல்லாக தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ நம்ம அடுப்பை ஆன் பண்ணிக்கலாம். இந்த தண்ணியில் இது போல் இருக்கிற ஃபாயில் பேப்பரை சின்ன சின்ன உருண்டைகளாக கிழிச்சு போட்டுக்கோங்க. ஒரு 5-6 போல் ஃபாயில் பேப்பரை இந்த தண்ணியில் நம்ம சேர்த்துக்கலாம். அடுப்பை நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு இதை கொதிக்க வச்சுக்கோங்க. இது கொதிக்கிறதுக்கு ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் தாங்க ஆகும். இப்போ இதில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துக்கோங்க. பேக்கிங் சோடா சேர்த்துட்டு அடுப்போட நெருப்பை நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ உங்கள் வீட்டில் இருக்கிற இந்த மாதிரி எவர் சில்வர் பாத்திரங்களை உள்ளே போடலாங்க. ஒரு சிஸ்டர் இந்த மாதிரி இட்லி பிளேட்டெல்லாம் கருத்து போயிடுச்சுன்னா அதை நல்லா பளபளன்னு ஆக்குறதுக்கு என்ன பண்ணலான்னு கேட்டிருந்தாங்க. இட்லி பிளேட் கருத்து போய் இருக்குது, பார்க்க டல்லாக இருக்குது அப்படின்னா இந்த மெத்தடில் நீங்கள் அதை புது இட்லி பிளேட் மாதிரி ஷைனாக கொண்டு வரலாங்க. இது இந்த பாத்திரங்களுக்கு ஒரு பளபளப்பு தன்மையை கொடுக்கும். இப்போ இந்த தண்ணியில் போட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் உள்ளே போட்டிருக்க பாத்திரங்களை வெளியில் எடுத்து பாருங்கள். நீங்களே பாருங்கள், ஸ்டார்டிங்கில் போடும்போது ரொம்ப டல்லாக இருந்த இந்த பாத்திரம் இப்போ நல்லா பளபளன்னு புது பாத்திரம் மாதிரி இருக்குது. இட்லி தட்டு மட்டும் இல்லைங்க, உங்கள் வீட்டில் இருக்க எவர் சில்வர் பாத்திரம் எதுவாக இருந்தாலும் இந்த மெத்தடில் நீங்கள் பளபளன்னு புதுசாக மாற்றலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வாங்கி வைக்கிற வாழைப்பழம் ஒரு 2 நாள் 3 நாளைக்குள்ளே கலர் மாறி கருத்து போயிடும். அப்படி அந்த பழம் சீக்கிரமாக பழுத்து போகாமல் கருத்து போய் கலர் மாறாமல் இருக்கிறதுக்கு ஒரு டிப் பார்க்கலாங்க. வாழைப்பழத்தை இந்த மாதிரி மொத்தமாக நம்ம சீப்பாக வைக்கும்போது நம்ம ஒரு வாழைப்பழம் பிக்கும்போது இன்னொரு வாழைப்பழமும் அந்த காம்புலேருந்து பிஞ்சு வந்துடும். இதனால அந்த பழமும் நமக்கு சீக்கிரமாக அழுகி போயிடும். அதில் ஈ கொசு எல்லாம் வந்து உட்காரும். எப்பயுமே வாழைப்பழத்தை இந்த மாதிரி தனித்தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்ச இந்த வாழைப்பழத்தோட காம்புக்கு மேலே இந்த மாதிரி உங்கள் வீட்டில் இருக்கிற நியூஸ் பேப்பரை சின்ன சின்ன துண்டுகளாக கிழிச்சி வச்சுட்டு அதை அந்த காம்புகள் மேலே சுற்றி வச்சுக்கோங்க.
இது போல் செய்கிறதுனால இந்த பழங்கள் நமக்கு ஒரு 4-5 நாள் வரைக்கும் நல்லா அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. அவ்வளோ சீக்கிரம் அது ரொம்ப பழுக்காது, கலரும் மாறாது, கருத்து போகாமலும் இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் அதிக அளவு வாழைப்பழங்கள் ஸ்டோர் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த மெத்தடில் ஸ்டோர் பண்ணி பாருங்கள். அந்த பழங்கள் நமக்கு ரொம்ப நாளைக்கு அப்படியே இருக்கும், சீக்கிரம் கலர் மாறாது, சீக்கிரமாக ரொம்ப கனிஞ்சு போய் கருத்து போகாமல் இருக்கும். இதுவரை நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலியோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. அடுத்தது நம்ம வீட்டில் thodappam வாங்கணும்னா மறக்காமல் இதை செஞ்சுக்கோங்க. என்னதான் தூசி இல்லாத தொடப்பம்னு கேட்டு வாங்கினாலும் அதில் கொஞ்சம் நெஞ்சமாவது தொடப்பத்தில் இருக்கிற அந்த குச்சிகள் மூலமாக தூசி விழுந்துக்கிட்டே இருக்கும். நம்ம வீடு பெருக்கும் போதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக தூசி அங்கங்கே விழுந்துக்கிட்டே இருக்கும். நம்ம வீடு பெருக்கி எடுத்தாலும் பெருக்கின மாதிரியே இருக்காது, அங்கங்கே இந்த தொடப்பத்தோட தூசி இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த thodappam பழகுறதுக்கே நமக்கு ரொம்ப நாள் டைம் எடுக்கும். இனி புது thodappam வாங்குனீங்கன்னா இது போல் நீங்கள் அந்த கவர்லேருந்து எடுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு பூரி கட்டையோ இல்லைனா ஒரு கல் வச்சு நல்லா தட்டி எடுத்துக்கோங்க. இது போல் நம்ம செய்கிறதுனால இந்த தொடப்பத்தில் இருக்க அந்த தூசிகள் எல்லாமே ஓரளவுக்கு அந்த கவருக்குள்ளே விழுந்திருக்கும். இப்போ நல்லா தட்டி எடுத்ததுக்கப்புறம் இந்த கவர்லேருந்து வெளியில் இந்த தொடப்பத்தை எடுத்துக்கோங்க. நம்ம வெளியில் எடுக்கும்போது இதுக்குள்ளே இன்னுமே தூசி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதனால மறுபடியும் நம்ம ஏற்கனவே தட்டி எடுத்த மாதிரி ஒரு கல் வச்சோ இல்லைன்னா இந்த மாதிரி பூரி கட்டை வச்சோ நல்லா தட்டி எடுத்துக்கோங்க. நீங்கள் தட்டும் போதே இதில் இருக்க தூசி எல்லாமே அழகாக நமக்கு கீழே விழுந்துரும். சில நேரம் இதை தட்டி தட்டி எடுத்தாலும் இதுலேருந்து தூசி விழுந்துக்கிட்டே இருக்க மாதிரி இருக்குங்க. அந்த மாதிரி நேரத்தில் இந்த தொடப்பத்தில் இருக்க அந்த தூசியை நம்ம அப்படியே ஸ்டாப் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு பாத்திரம் தேய்க்கிற ஸ்க்ரப் எடுத்துக்கோங்க. வேஸ்ட்டாக இருக்கிற பழைய ஸ்க்ரப் எடுத்திருக்கேன். அதில் கொஞ்சமாக இந்த மாதிரி எண்ணெய் எடுத்துக்கோங்க. நீங்கள் எந்த எண்ணெய்னாலும் பயன்படுத்தலாங்க. ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயை இந்த ஸ்க்ரப்பில் ஊற்றிட்டு இந்த மாதிரி ஸ்க்ரப் யூஸ் பண்ணி தொடப்பத்தோட அந்த மயிர்கால்கள் மேல் எல்லாத்துலேயும் நல்லா பூசி விட்டுக்கோங்க. நல்லா அந்த thodappam குச்சி ஃபுல்லாக நீங்கள் இது போல் அந்த எண்ணெயை அப்ளை பண்ணி விடும்போது இதில் இருக்கிற அந்த தூசி எல்லாமே அப்படியே அந்த தொடப்பத்திலே நின்றுக்கும். நம்ம பெருக்கும்போது கொஞ்சம் கூட நமக்கு தரையில் சிந்தாதுங்க. இது ஒரு சூப்பரான ஐடியா. நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் புதுசாக thodappam வாங்கும்போது மறக்காமல் இதை செஞ்சு பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ உங்களுக்கு ஒரு டவுட் இருக்கும், தொடப்பத்தில் எண்ணெய் அப்ளை பண்ணியிருக்கிறதுனால வீடு பெருக்கும்போது அந்த எண்ணெய் நம்ம தரையில் பட்டு நமக்கு வழுக்குமேன்னு கேட்பீங்க. அந்த எண்ணெயை நல்லா அப்சர்வ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி அந்த thodappam மேலே முகத்துக்கு பூசுகிற பவுடரை தூவி விட்டு நல்லா அதை இது போல் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இந்த தொடப்பத்தில் இருக்க எண்ணெய் எல்லாமே இந்த பவுடர் நல்லா அப்சார்ப் பண்ணியிருக்கோம். இதனால நம்ம பெருக்கும்போது தரையில் எண்ணெய் எதுவும் படாதுங்க. இதுக்கப்புறம் நீங்கள் பெருக்கும்போது இந்த புது தொடப்பத்திலேருந்து தூசு கொஞ்சம் கூட கொட்டாது. இனி புது thodappam வாங்குனீங்கன்னா நீங்கள் ரொம்ப நேரம் பெருக்கிற மாதிரி உங்களுக்கு ஒரு ஃபீல் இருக்கவே இருக்காது. நீங்கள் பெருக்கும் போது கொஞ்சம் கூட தூசி உதிராமல் இருக்க இது போல் தொடப்பத்தில் எண்ணெயை கண்டிப்பாக பயன்படுத்துங்க. இந்த ஐடியா உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணியும் பாருங்கள்.
நம்ம வீட்டில் சிக்கன், மட்டன், ஃபிஷ் எல்லாம் பொரிக்கிறோன்னா இந்த மாதிரி மசாலா ப்ரிப்பேர் பண்ணுவோம். இது போல் மசாலா ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் இதை செஞ்சுக்கோங்க. இப்போ நான் இதில் மசாலா ப்ரிப்பேர் பண்ணிட்டேன். இதை செய்கிறதுக்கு முன்னாடி உங்கள் கைகளில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெயை இது போல் ஊற்றிக்கோங்க. உங்களோட ரெண்டு கைகள்லையும் கூட நீங்கள் இது போல் எண்ணெயை அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த மசாலாவை கலந்து எடுங்க. இதனால மசாலாவோட காரம் நம்ம கைகளில் இருக்காதுங்க. நம்ம குழந்தைங்களை தூக்குறதுனாலையோ இல்லை நம்ம உடம்புல எங்கேயாவது இந்த கையை நம்ம யூஸ் பண்ணும்போது இதில் இருக்க காரத்தினால நம்ம உடம்புல குழந்தைங்க மேலே எரிச்சல் ஏற்படும். இதை தவிர்க்கிறதுக்கு இந்த மாதிரி மசாலா யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி எண்ணெய் யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தது நம்ம வீட்டில் துணி துவைக்கும் போது இந்த ஒரு விஷயத்த மறக்காமல் செஞ்சுக்கோங்க. சில நேரம் நம்ம வாஷிங் மிஷினில் போட்டு துணி துவைச்சி எடுத்ததுக்கப்புறம் துணிகளில் ஒரு கெட்ட வாடை வருங்க. இதுக்கு காரணம் தொடர்ந்து நம்ம வாஷிங் மிஷினில் துணி துவைக்கும் போது அந்த அழுக்கெல்லாம் சேர்ந்து வாஷிங் மிஷின்லேயே இருக்குங்க. அந்த நாட்பட்ட அழுக்கை நம்ம அடிக்கடி க்ளீன் பண்ணணும். அப்படி நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு 2 நாளைக்கு ஒரு முறை இந்த மாதிரி துணி துவைக்கிற லிக்விடோட கொஞ்சமாக வினிகர் சேர்த்துக்கோங்க. இது போல் செய்கிறதுனால வாஷிங் மிஷின் உள்ள அந்த நாட்பட்ட அழுக்கு சேராது, உள்ள எதுவும் கிருமிகளும் தங்காதுங்க. இதனால நம்ம துணிகளில் எந்தவித கெட்ட வாடையும் வராமல் இருக்கும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு ஐடியாங்க. நம்ம வீட்டில் வெங்காயம் உரிக்கும் போது, வெங்காயம் கட் பண்ணும்போது சில பேருக்கு கண்களில் கண்ணெரிச்சல், கண்ணீர் வர்றதுன்னு பிரச்சனை இருக்கும். அதுவும் நம்ம வீட்டில் கெஸ்ட் யாரோ வந்துட்டாங்கனாலோ இல்லை நான்வெஜ் பிரியாணிலாம் செய்கிறனாலோ அதிக அளவில் வெங்காயம் கட் பண்ணுவோம். அந்த மாதிரி நேரத்தில் வெங்காயத்தை நீங்கள் ஸ்லைஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த ஒரு விஷயத்தை மட்டும் செஞ்சுக்கோங்க. உங்களுக்கு கண்களில் கண்ணீர் வராது, கண் எரிச்சல் இல்லாமல் ரொம்ப குயிக்காக வெங்காயம் வெட்டி எடுத்துடலாம். அதுக்கு நம்ம இப்போ இந்த மாதிரி வெங்காயத்தை 2ஆ 3ஆ வெட்டி எடுத்து வச்சுக்கலாம். வெட்டி எடுத்த இந்த வெங்காயத்தை நம்ம உடனே ஸ்லைஸ் பண்ணக்கூடாது. நம்ம வீட்டில் இருக்கிற ஒரு கேரி பேக் இருந்தால் எடுத்துக்கோங்க. இந்த பாலித்தீன் கேரி பேக்கை நல்லா வாஷ் பண்ணி சுத்தம் பண்ணி எடுத்துக்கோங்க. அது உள்ள நீங்கள் கட் பண்ணி வச்சுருக்கிற இந்த வெங்காய துண்டுகளை உள்ளே போட்டு வச்சுக்கோங்க. இப்போ இந்த கேரி பேக்கை நல்லா டைட்டாக முடிச்சு போட்டு எடுத்துக்கோங்க. இதை நல்லா கேப் இல்லாமல் முடிச்சு போட்டுக்கோங்க. இதை அப்படியே நம்ம எடுத்துகிட்டு போய் நம்ம வீட்டில் இருக்கிற ஃப்ரிட்ஜோட ஃப்ரீசர்க்குள்ளே தாங்க வைக்க போகிறோம். ஃப்ரீசர்க்குள்ளே ரொம்ப நேரம் வைக்கணும்னு அவசியம் இல்லைங்க. குறைஞ்சது இந்த வெங்காயம் சில் ஆகிற வரைக்கும் வச்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி வெங்காயத்தை ஃப்ரீசரில் வச்சு சில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணி பாருங்கள். ரொம்ப குயிக்காகவும் வெட்டி எடுத்துடலாம். அதே மாதிரி கண்ணிலேருந்து கண்ணீர் வர்றதோ கண் எரிச்சல்ங்கிற பிரச்சனையோ இருக்காது. வெங்காயம் வெட்டும்போது நமக்கு மட்டும் இல்லைங்க, நம்ம பக்கத்தில் இருக்க குழந்தைங்களும் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. இதை தவிர்க்கிறதுக்கு வெங்காயத்தை இந்த மாதிரி நீங்கள் பயன்படுத்துங்க. நீங்கள் ரொம்ப குயிக்காகவே வெங்காயம் கட் பண்ணுறதுக்கு இந்த ஐடியா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கி நான் சொன்ன ஐடியாலாம் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்னதில் எந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நிறைய பேர் கூட ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.